ஹாய், சரியான மழை பெய்யுது பாருங்கள். ஓ, கேட்குது, சத்தம் கேட்குதா? பயங்கரமான மழை. வெளில போய் காட்டவா? சரி. ஆ, இங்க பாருங்க மக்களே. அப்பா, பேய் மழை அடிக்குதுங்க. தெரியுங்களா? சரியான மழை. காலையிலேருந்து மழை இல்லை, ஆனால் இப்போதான் பயங்கர மழை அடிக்குது. செம்ம மழைங்க. இங்க பாருங்க.
ஐயோ, காற்று பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சு. சரியான மழை. இங்க பாருங்க. ஆ ஆ ஓ, இப்போ அந்த பக்கம் போகணுமே. ஆ, செம மழை, பயங்கர மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து மழை கிடையாது, இப்போயும் சரியான மழை, காற்று ஸ்டார்ட் ஆகுது இப்போ தான். நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி வேலைக்கு போகல, லீவ் போட்டேன். இது வாங்கிட்டு வந்தேன்னா வேர்க்கடலை, அதை தான் காலையிலேருந்து கொறிச்சிட்டு உட்காந்துட்ருக்கேன். இதை வாங்கினது நல்லதாக போச்சு, இந்த மழைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கெல்லாம் உங்கள் உங்கள் சைடில் எப்படி இருக்குன்னு தெரியல, யார் ஊரில் என்ன மழை எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ தான் மழையே ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. காலையிலேருந்து மழை இருந்தது, லைட்டாக தான் இருந்தது. இப்போதான் பிச்சு விளாசுது. நாளைக்கெலாம் எப்படி இருக்குமோ தெரில. சரியான மழை மக்களே. சரி, நான் போய் என்ன பண்ண போகிறேன், அந்த பட்டாணி வேர்க்கடலை போய் திங்க போகிறேன். நீங்களும் வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடுங்க. பாய்.